Butter Chicken எப்படி பண்ணுறது பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருள் ஒரு அரை கிலோ சிக்கனை வந்து மீடியம் சைஸ் பீஸாக கட் பண்ணிக்கோங்க, க்ளீன் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு பட்டர், 2 டீஸ்பூன்னு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, தனி மிளகாத்தூள். இது ஒரு 4 பெரிய சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு 15 முந்திரி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வச்சு Butter Chicken எப்படி பண்ணுறது பார்ப்போம். முதல்ல சிக்கனை வந்து கொஞ்சம் மேரினேஷன் பண்ணிப்போம். இதுக்கு ஒரு டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூனு தனி மிளகாத்தூள். இது நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு 20 நிமிஷம் இது அப்படியே ரெஸ்ட் ஆகட்டும். நல்லா மேரினேஷன் ஆன அப்புறமா இதை எடுத்து ஃப்ரை பண்ணி Butter Chicken பண்ணிடலாம். இதுக்கு இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் தக்காளி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்லேயே வந்து ஒரு 20 நிமிஷம் இது மூடி போட்டு வேக வச்சுருங்க. இது வேகட்டும் நல்லா. நிமிஷம் இது சிம்லேயே நல்லா வெந்துருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம்.
இந்தியாவா இல்ல ஃபேமிலியா?
நல்லா பாயில் ஆயிடுச்சு.
இல்லன்னா
நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை கொஞ்சம் வெளியில் ஆற வச்சுட்டு இதை மிக்சியில் பேஸ்ட்டை பண்ணி எடுத்துப்போம்.
அந்த நியூயார்க் டான்ஸ் ஆடின அந்த பையன் தானே நீத்துவும்.
ஒரு அதே கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பட்டரும் சேர்த்துக்கோங்க. எண்ணெயும் வெண்ணையும் சூடாயிடுச்சு. இப்போ அந்த சிக்கனை போட்டு கொஞ்சமாக ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
அவங்க அவங்க வந்து அவங்க ஐடென்டிட்டியா கல்யாணம் என் ஏஜ். ஆனா பையன் வந்து அவங்களோட ஒர்க்கிங் வருவாங்க.
ஒரு சைடு கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுடலாம்.
மாமா அவ வீட்டு மாடியில வச்சா பூ விற்கிறது குட்டியா கம்மியா
எல்லா பீஸையும் நல்லா திருப்பி போட்டுருங்க.
ரொம்ப
இந்த சிக்கன் பொரித்த எண்ணெயிலேயே கொஞ்சமாக வெண்ணெயை சேர்த்துக்கோங்க.
சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. மிக்சியில் பியூரி பண்ணி வச்ச தக்காளி, வெங்காயம், முந்திரி அந்த பேஸ்ட்டை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு அரை டீஸ்பூனு தனி மிளகாத்தூள். மூடி போட்டு ஒரு 3 to 5 minutes நல்லா வேக விடுங்க. 3 நிமிஷம் நல்லா பாயில் ஆகிடுச்சு. இதில் கசூரி மேத்தியை கொஞ்சம் நல்லா கையில் கசக்கி சேருங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு டீஸ்பூனு டொமேட்டோ கெச்சப் அதையும் சேர்த்துக்கோங்க. அந்த ஃப்ரை பண்ண சிக்கன் அதை சேர்த்துருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணி தேவையாக இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ ஃபைனலாக இன்னும் ஒரு அரை டீஸ்பூனு பட்டர் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூனு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கோங்க. நல்லா சில்கியாக இருக்கும் கிரேவி. கொத்தமல்லியை தூவி கார்னிஷ் பண்ணிவிடுங்க. சூடான சுவையான Butter Chicken தயாராகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.